Praise the Lord. கர்த்தருக்குள்ளே அன்பாயிருக்கிறவர்களே, இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நான் உங்கள் பாஸ்டர் ஆசீர். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு சங்கீதம் 16:1 இப்படியாய் சொல்லுகிறது என்று அதை குறித்து நாம பார்க்க இருக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, தேவனே என்னை காப்பாற்றும், நான் உம்மை நம்பியிருக்கிறேன் என்பதாக. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தாவீது 14 ஆண்டுகள் தன் எதிராளியாகிய சவுலுக்கு பயந்து ஒளிந்திருந்தான். அவன் எந்த தவறும் செய்யவில்லை. எனக்கு அருமையானவர்களே, நீங்களும் கூட இதோ ஏதோ ஒரு காரணத்தினால் மிகவும் பாதிக்கப்பட்டு சோகத்தோடு, ஆண்டவரே நான் உண்மையாயிருக்கிறேனே, நான் உத்தமமாய் இருக்கிறேனே, நான் நீதிகேடு செய்யவில்லையே, நான் பரிசுத்தமாய் இருக்கிறேனே, பின்ன ஏன் ஆண்டவரே எனக்கு இப்படிப்பட்டதான பிரச்சனை வருகிறது, எனக்கு ஏன் துக்கம் வருகிறது, எனக்கு ஏன் போராட்டம் வருகிறது, என்னை யாரும் சமாதானமாய் இருக்க விடுவதில்லையே, ஏதோ ஒன்றை சொல்லி என் மனதை சங்கடப்படுத்துகிறார்களே, காயப்படுத்துகிறார்களே, நான் என்ன செய்வேன், தவிக்கிறேன், ஆண்டவரே என்னை காப்பாற்றும், என் தேவனே என் ராஜாவே என்னை காப்பாற்றும் என்று ஒவ்வொரு நாளும் நீங்கள் புலம்புகிறவர்களாய் இருக்கலாம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய கிருபை உங்களை இந்த நாட்களிலே தாங்குகிறது. அவர் உங்களை காப்பாற்றுகிற தேவன், அவர் உங்களை கனம் பண்ணுகிற தேவன், அவர் உங்களை உயர்த்தி வைக்கிற தேவன். நீங்கள் கவலைப்பட வேண்டாம். தாவீது 14 ஆண்டு போராட்டத்துக்கு பின்பாக கர்த்தருடைய கிருபையினால் அவன் ராஜ்யத்தை ஆளும்படி ராஜாவாக வந்தான். இன்னும் தேவனுடைய கிருபையினாலே பலவிதமான நன்மைகளை செய்யும்படி அவனைப் போல ஒரு ராஜா தேசத்தில் இல்லை என்று சொல்லத்தக்கதாக மிக பிரம்மாண்டமான ஒரு வாழ்க்கையை அவன் நடத்தினான். கர்த்தருக்கு முன்பாக உத்தமனாயிருக்கும்படிக்கு அவன் தன்னை ஆக்கிக் கொண்டான். அவனுடைய பாவங்கள் எல்லாம் மாற்றிவிட்டான், அக்கிரமங்கள் எல்லாம் மாற்றிவிட்டான். ஆண்டவருடைய சமூகத்திலே தன்னை ஒப்பு கொடுத்தான். என் பாவங்களை மன்னியும், நான் ஆண்டவரே உம்முடைய பிள்ளையா இருக்கிறேன் என்று அறிக்கை செய்தான். எல்லாவற்றையும் விட்டு விட்டான். இப்பொழுது கர்த்தருக்கு ஏற்றவனாயிருக்கிறான், கர்த்தருக்கு ஏற்றவனாயிருக்கிறான். அதனாலே தாவீதோடு கர்த்தர் இருந்தார். அவனுடைய போக்கிலும் வரத்திலும் அவன் செயல்பாடுகளிலும் கூடவே இருந்தார். சமாதானத்தோடே அவன் வாழ்நாள் முழுதும் கிருபையாய் முடிந்தது. நீங்களும் கூட தாவீதை போல இருங்க. உங்களுடைய பாரமெல்லாம் ஒப்பு கொடுத்துருங்க, உங்க பிரச்சனையெல்லாம் ஒப்பு கொடுத்துருங்க. ஏன் கவலைப்படுறீங்க? ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க. தேவன் உங்களை இந்த நாளிலே அதிகமாய் ஆசீர்வதிக்கிறார், உங்களை காப்பாற்றுகிறார். உங்க பிரச்சனை, உங்க பாடுகள் எல்லாவற்றிலிருந்தும் அவர் உங்களை மீட்டெடுக்கிறார். தாவீது ராஜா கர்த்தருக்குள்ளே எப்படி மகிழ்ச்சியாய் ஆர்ப்பரித்து ஆண்டவரை துதித்துக் கொண்டு அவன் தன்னுடைய வாழ்க்கையை நடத்துகிறான் பாருங்க. அருமையானவர்களே, நீங்களும் துதிங்க, சந்தோஷமாயிருங்க. இந்த பழைய பிரச்சனையெல்லாம் விட்டு தள்ளுங்க. உங்களுக்கு பிரச்சனையா இருக்கிற எல்லாவற்றையும் மறந்துருங்க.
ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுத்துருங்க. இன்னையிலிருந்து உங்களுக்கு ஒரு புதிய கிருபை உங்களை தாங்கணும். உங்க பலவீனம் எல்லாம் உங்களை விட்டு போயிடும். நீ அதை குறித்து கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க. உங்க கஷ்டங்கள் பிரயாசங்கள் எல்லாம் மாறும். இதெல்லாம் பிசாசு கொண்டு வருகிற ஒரு சின்ன சின்ன சோதனை. அது கர்த்தருடைய பிள்ளைகளை தான் தாக்கும். அதனால் நீங்க பயப்படாதீங்க. ஆனாலும் கர்த்தர் உங்களோடு இருந்து அதெல்லாவற்றுக்கும் ஜெயம் கொடுத்து உங்களை நடத்துவார். உங்க பிரச்சனை ஒண்ணும் உங்களை மேற்கொள்ள முடியாது. காரணம், கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். ஏன் கவலைப்படுறீங்க? இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாய் மாறி இருக்கிறது. தாவீதை போல சந்தோஷமாயிருங்க. தாவீது ஆடி பாடி தேவனுடைய நாமத்தை கனம் பண்ணி கொண்டே இருந்தான். நீங்களும் அதை தான் செய்ய போறீங்க. எவ்வளவு வயசானா என்ன, வாலிபமா இருந்தா என்ன, சின்ன பிள்ளைகளா இருந்தா என்ன, உங்களுக்காக தான் கர்த்தர் இருக்கிறார். சந்தோஷமாயிருங்க. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒப்பு கொடுங்க. நம்ம ஜெபிக்கலாம். கிருபையுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த கால வேளைக்காய் நன்றி. ஆண்டவரே, தாவீதை போல நானும் சந்தோஷமாயிருக்க விரும்புகிறேன். அவன் கர்த்தரை கனம் பண்ணினான். கடைசி நாட்கள் வரை உண்மையாயிருந்து தேவனுடைய நாமத்தை பற்றி கொண்டான். நானும் அதை தான் செய்ய போகிறேன். நான் அதை தான் செய்கிறேன். இன்று முதல் என் வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறட்டும் என்று உம்முடைய பாதத்திலே என்னை ஒப்புக் கொடுக்கிறேன். என்னை சரணாகதியாக்குகிறேன். ஆண்டவரே, என்னை கைவிடாதையும், நான் முற்றிலும் உம்மை நம்பியிருக்கிறேன் என்று ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே என்னை அர்ப்பணிக்கிறேன். ஆசீர்வதிங்கப்பா, இயேசுவின் நாமத்தில் ஆமென், ஆமென். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க இப்ப எல்லா துக்கத்தையும் மறந்து இந்த காலையில நீங்க சந்தோஷமா இருக்கணும். ராத்திரி தூக்கத்துல சரியான தூக்கம் இல்லை, நிம்மதி இல்லை, அழுதுகிட்டே இருந்த நாட்கள், அழுதுகிட்டே இருந்த நேரம் எல்லாவற்றையும் விட்டு தள்ளுங்க. இன்னைக்கு ஒரு புதிய கிருபை உங்களை தாங்க போகிறது. ஓகேவா? சந்தோஷமா இருங்க. நீங்க இன்னைக்கு சந்தோஷமா இருக்கிறது தான் உங்களுடைய பலன். ஓகேவா? God bless you, God bless you. Amen, amen.